இப்படி ஒரு கூட தான் காட்டணும் உங்களுக்கு தெரியுமா வீடியோல?
ஆலமரம் இதாண்டா ஆலமரம் இதான் போல இருக்குண்ணா.
ஆனால் ஹஸ்கி வாய்ஸில் பேசாத பயமா இருக்குடா நடக்குண்டு. நெஞ்சு கப்புன்னு ஒரு காட்டி வச்சு.
ஆலடி என்ற ஒரு இடத்துல ஒரு ஆலமரத்தை தான் எல்லாருமே சொல்லிச்சுனம். அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் போனால் அந்த இடத்த பார்க்கலாம்னு சொல்லி. இதுதான் அந்த இடம். அதில் தெரியுது ஆலமரம். இதில் தெரிகிற இந்த வீதியில் இதுதான் அந்த ஆலடி ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் தான் அந்த பாலடைஞ்ச இடம் வந்து இருக்குது. கேட்டதில் சொல்லிச்சுன்னா காலமை பள்ளிக்கூடம் வந்த பிள்ளை, காலமை விடியலைன்னா 4 மணிக்கு பிறகு வலிக்கிட்டு வந்த பிள்ளைய காலமையே தூக்கிட்டாங்க.
4 மணி விடிய
இது இப்போ சூப்பராகல. அப்போ இதுக்குள்ள வரையில அது பயம், காடு மாதிரி.
மற்ற கரண்ட் லைட்டும் இல்லை அந்த
லைட் இல்லை, கரண்டாலும் இல்லை. பகல்லே வரையில அது பயம்.
என்ன டைம் போல் நடந்திருக்கும்?
விடிய பிள்ளை பள்ளிக்கூடம் வந்து டைம் தானே.
விடிய
அவன் வெளிநாட்டில், அவன் வெளிநாடு தமிழ்.
தகப்பன் வெளிநாடு, சமயங்காரம் வெளிநாடு, தமிழ் தான்.
இந்த பிரச்சனையோட வெளிநாட்டுக்கு எடுப்போம்.
அவங்க அனுப்பி விட்டாங்களா?
என்னென்னு சொன்னால் 2-3 பேர் 2-3 விதமாக சொல்லி நம்ம அங்கே நடந்தது இங்கே நடந்ததுன்னு சொல்லி எக்ஸாக்டாக ஒரு தூரம் இடத்த சொல்லலை. உண்மையிலேயே மிக மனவேதனையாக இருக்குது இந்த இடத்தை பார்க்க. pungudutivu மகா வித்தியாலயத்துக்கு தாண்டினா பிறகு ஆலடி என்று சொல்லி ஒரு இடத்துக்கு கொஞ்சம் கனதூரம் பயணித்து தான் பெறணும். அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்த இடம் வந்து அது ஆலமரம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. பார்க்கல எல்லாமே பாலடைஞ்ச ஆட்கள் கைவிட்டு போன யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களாக தான் இருக்குது. சன நடமாட்டமே இல்லை. அதால தான் அதுவும் ஒரு காரணம், இந்த மிக மிக முக்கியமான காரணம் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி விசாரணையெல்லாம் நடந்து இன்றைக்கு தீர்ப்பும் கொடுபட்டிருக்கு. இதே நேரம் கடந்த மாதம் வந்து மரண தண்டனை வந்து வேண்டாம், மரண தண்டனையை திருப்ப விசாரிக்கணும், மரண தண்டனைக்கு எதிராக அந்த குற்றவாளிகள் சார்பிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் இந்த இடத்த வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு இப்போ வந்திருக்கிறோம். இது வந்து யாழ் pungudutivu மத்திய கல்லூரி. இப்போ ஊருக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள். அதில் வந்து குறிகாட்டுவான் போகிற பாதையில் ஒரு கொஞ்சம் தூரம் கழிச்சு வரைக்குள்ள இந்த இடத்தை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து ஒரு சேவியர் சர்ச் ஒன்று சொல்லி ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. அதே நேரம் இங்கே வந்து pungudutivu மத்திய கல்லூரி இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் இந்த பள்ளிக்கூடத்தை மறக்க முடியாது. தமிழ் மக்களால், சரி இலங்கையில் வாழ்கிற தமிழ் மக்களால் மறக்க முடியாத ஒரு பாடசாலை. இங்கே தான் சகோதரி vidya கல்வி கற்ற பாடசாலை இதுதான். இந்த இடத்துல தான் வித்யாவினுடைய படுகொலை நடந்தது. இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து படிச்சுட்டு அவனை போய் கொண்டிருக்கிற ஒரு வழியில தான் அந்த கோரமான சம்பவம் வந்து இடம்பெற்றிருந்தது. அந்த அந்த சகோதரி படித்த பாடசாலை இதுதான். புங்குடுதீவினுடைய நுழைவாயில் தாண்டி ஒரு சிறிய கொஞ்சம் தூரத்துக்கு அங்கால இந்த இடம் வந்து இருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தம்பி ஆளடி எதுடா?
நேராக போதும்.
நிறைய எவ்வளோ தூரம்?
பக்கம் தான்.
நீங்கள் எந்த ஸ்கூலடா?
வித்தியாசம்
மாவஜல.
வித்யாக்கா படித்த ஸ்கூலில் தான்.
ஓ
அவன் அந்த இது நடந்த இடம் ஆல்ரெடின்னு சொன்னாங்க.
ஓ நேராக போகணும், ஆளுக்குள்ளால போகணும். கேளுங்க ஆல்ரெடி லாக்கள்.
ஓகே, அவங்க இது நடக்க நீங்கள் ஸ்கூலில் இல்லையா?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ
ஓகே ஓகே ஓகே. வேறு என்ன இடங்கள் இருக்கீங்க பார்க்குறதுக்கு?
இங்கே பெருக்கு மரம் உண்டு.
ஓ, அது இருப்புட்டிக்குன்னு சொன்னவே தூரம் போகணுமா?
அது ஓ இருபட்டு ரோடு. ஓ நல்ல ரோடு தான் அது.
அம்மன் கோயில் புதுசாக ஒரு காட்டுற கோயிலுக்கு என்ன பேர்?
அதான் கண்ணு
அதான் கோயிலா? பழைய கோயில்
பழைய இந்த பிள்ளையா கோயில்
கண்ணகி அம்மன்ன்றது பழைய கோயில் இல்லையா?
பழசு. அது பழசு பெருசாக காட்டுறாங்க.
அது உடைச்சாச்சு, உடைச்சு தான் கட்டுறாங்களா? Okay okay okay. ஐயா, இதில் ஆலடின்றது இந்த இடம் தானே?
இல்லை.
இதில் அந்த இந்த ஸ்கூலில் படித்த பிள்ளை வித்யா அந்த அந்த அது நடந்த இடம் அங்கே இருக்குது.
ஓ, அது உள்ளுக்கு போங்க. உள்ளுக்கு போயிட்டு
உள்ளுக்கு போகும். ஓ
உள்ளுக்கு போயிட்டு இந்த ஒரு நேவிக்கு போகிற ரோடு ஒரு ஜங்ஷன் ஒன்று வரும். இங்கே இப்போ இந்த ஜங்ஷனை திரும்பி அங்கே போயிடும்.
ஓ
நேராக போயிட்டு அது கிரவுண்ட் வரும். கிரவுண்டை போகிறோன்னா அப்படி ரைட்டுக்கு போயிட்டு அப்படி நேராக போங்க.
ஆ right right right. அவன் குடும்பம் இருக்குதா?
இந்த எங்கே இருக்காங்க அம்மா அப்பா அம்மா
அவன் வீடு எவ்விடத்துக்கு போகணும்?
அந்த வீடு தான், அதுதான் அந்த வீடை நான் சொல்கிறேன்.
ஆ ரைட். ஆ, அவன் வீடு தான் சொல்கிறீங்க.
ஓ,
அந்த நடந்த சம்பவம் நடந்த இடம் அங்கே இருக்குது.
அது முன்னுக்கு போட்டு தான் தெரியும்.
சரி, நன்றி.
அது சரி, போயிட்டு இதில் போங்க. போயிட்டு அப்போ போயிட்டு எங்கே அவங்களோட வீட்டுக்கா போகணும் நீங்கள்.
ரெண்டு இடத்துக்கும் போகணும். ஆ சரி சரி சரி.
ஓகே. இல்லை சொன்னாங்க
ஓ, அதான் கடைசியாக பார்த்த வீடியோவில் அதில் ஆக்கலில் வீடு பூட்டி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
இந்த சம்பவத்தால் ஊரை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
ஒரு ஓ ம்
இப்படி ஒரு கூட தான் காட்டினாங்க தெரியுமா வீடியோவில்.
ஆலமரம் இதாண்டா ஆலமரம் இதான் போல இருக்குண்ணா.
ஆனால் அஸ்கி வயசுல பேசாத பயமா இருக்குடா நடக்குண்டு. நெஞ்சு கப்புன்னு ஒரு காட்டி வச்சு
ஓ, இல்லை இந்த இந்த ஸ்கூல் பிள்ளை வித்தியாண்ட வீடு இடத்துல இருக்கு ஆல்ரெடின்னு சொன்னாவே. அந்த அந்த சம்பவம் நடந்த இடம் எது?
என்ன போகணும் ஆரஞ்சு இருக்குல்ல, அதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஆரஞ்சு.
ஓ, இவ்வளோ தாண்டி உங்களை போகணுமா? வெள்ளப்பக்கமாவா?
ஓ, இதான் பக்கமாக இருக்கும்.
இடப்பக்கம். சரி சரி, கேட்டு போ.
இல்லை அங்கே வரீங்க கேளுங்க.
சரி, இப்படி ஒரு பாழடைஞ்ச வீடு தான் அதுவும். ஆனால் இந்த போகிற வழியில் எங்கே இருக்குன்னு தெரியலை. பாப்போம் போய்கள நேரம் வலப்பக்கத்தில் வருமான்னு சொன்னவே.
நேரம் போடலாமா?
வலது பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு ஆலமரமா
இதே நான் சம்பவம் நடந்த
இதுதான்.
தலையோட நிற்கி பாருங்க. மாதிரி வேற சாணங்கள் இருந்தா கேட்கலாம்.
ஆக்கள் நடமாட்டமே இல்லாத ரோட்டுகள்லாம் இருக்குது. அப்படி ஒரு ரோட்டில் என்ன பேருடா சொன்ன அந்த இடத்துக்கு? இந்த இடத்துக்கு ஆலடி. என்ன ஆலடி என்ற ஒரு இடத்துல ஒரு ஆலமரத்தை தான் எல்லாருமே சொல்லிச்சுன்னா, அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் போனால் அந்த இடத்த பார்க்கலாமான்னு சொல்லி இதுதான் அந்த இடம்.
ஆளடி ஆளடி
அதில் தெரியுது ஆலமரம். உண்மையிலே இந்த ரோட்டு வந்து ஒரு ஆட்கள் கூட இல்லை. நாங்களும் சுற்றி சுற்றி பார்க்குறோம், அந்த இடம் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி யாராவது நிற்கணுமான்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் வீதிகளில் ஒரு திரையுமே காணல. இந்த ரோட்டால் தான் பிள்ளைகள் வந்து போகுதுகள் பள்ளிக்கூடத்துக்கு.
அதில் ஒரு அண்ணா வர
அப்படி வந்து போன ஒரு டைமில் தான் இந்த துன்பகரமான சம்பவமும் வந்து நடந்திருக்கு. அதில் ரெண்டு பேர் வெறி நம்ம அண்ணன் அகலாவேட்ட கேட்போம். இதில் தெரிகிற இந்த வீதியில் இதுதான் அந்த ஆலடி ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் தான் அந்த பாலடைஞ்ச இடம் வந்து இருக்குது. பிள்ளை வந்து பிள்ளைண்ட வீடு அந்த பக்கமாக இருக்குது, இந்த வீதின்ற முடிவில் இருக்குது. அங்கேருந்து நடந்து வந்திருக்குது பிள்ளை. வர்ற வழியில் இந்த இடத்துல தான் வச்சு மறைச்சி வச்சு அந்த நடந்திருக்குது. ஒரே பாலடைஞ்ச இடங்கள்லாம் சுற்றுமுட்டும் எங்குமே. அநேகமாக இதுதான் போல இருக்கு. அநேகம் இதில் அந்த ஸ்கூல் பிள்ளை வித்தியாந்த இது நடந்த இடம் ஆலமரம்னு சொன்னாங்க.
இதுதான் இதுதான் இதுதான்
இதானே இடம்
இதான் இடம் அங்கே இருக்கு. வாங்க வாங்க காட்டு.
இதுதான் இதுதான் அந்த அதுக்குள்ள நடந்தது.
அங்காலையா?
ஆமாம்,
ரெண்டு போட்டு நீ முன்னுக்கு போங்க.
இல்லை நிப்பாட்டிட்டு போகலாம்.
பக்கத்து
முன்னாடி போ.
தொழில போயிட்டு போகிறீங்களா?
இங்கே என்ன தம்பி?
யூடியூப் சேனல்ல?
இந்த இதில் இந்த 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 இது வளர்ந்துருந்த ஃபுல்லா அந்த
ஆ ஆ
இதுதான் ஃபுல்லாக
அந்த கக்கசுக்கு பக்கத்தில் அந்த அதெல்லாம் கிடந்தது.
இந்த கள்ளி இருக்குல்லோ, இது ஃபுல்லாக இருந்தது.
ஆ ரைட் ரைட். ஓ,
பள்ளியிலேருந்து இது என்ன
இப்போ வெரைக்கிலாவே பார்த்தோம் ஒரு ஆட்களையுமே காணல. யார் கேட்டு கேட்டு வருவோம்னா சனம் செய்ய குறைவு நடத்தி.
இதில் சனம் குறைவு தானே இங்கே.
என்ன சொங்க ஆகும்? இந்தியாவில் தான் அந்த ஒரு சின்ன கிராமம் இருக்குது.
ஆ
அதுக்கு ஒரு 10-15 குடும்பம் தான் இருக்குது, வேறு இல்லை. அப்போ அதிலிருந்து கிட்டத்தட்ட 2 மைல் 3 மைல் வரணும் ஸ்கூல். அதுதான் பிரச்சனை.
இது இப்போ சூப்பராகல. அப்போ இதுக்குள்ளே வரையில அது பயம், காடு மாதிரி.
மற்ற கரண்ட்
ஓ
லைட் இல்லை, கரண்டாலும் இல்லை.
லைட்டும் இல்லை அந்த நேரத்தில்.
பகல்லே வரையில அது பயம்.
என்ன டைம் போல் நடந்திருக்குங்க?
விடிய பிள்ளை
காலம்
விடிய ஒரு
பள்ளிக்கூடம் வந்து டைம் தானே.
அப்போ
காலமாக வந்தது காணையிலேருந்து புறம் தேடி அடுத்த அப்படியே தான் இப்போ கண்டுபிடிக்கணும்.
என்ன தொழிற்பாடுகள் எப்படி போகுது?
இங்கே காலம் ஒரு 4 பேர் முன்னா கெட்டு போய் அப்போ இதை எடுத்துட்டு நீ எங்கே போகிறோம்?
பெருக்க மரம் ஒன்று இருக்குன்னு சொன்னது.
போகணும் உருவிட்டி உருவிட்டி தெரியுமா?
சிறுபடி கொஞ்சம் தூரம் தாங்க. ஓ தெரியும், போயிருக்கேன் இருக்கேன்.
உருவிட்டி போக போட்டே போட்டுருக்காங்க.
தாய் பண்ணல, தாய் தாய் பண்ணல. இங்கே இருக்கு நம்ம இங்கே என்னன்னா
தாய் தகப்பன்
ஓ ஓ இங்கே
அவன் வீடு
நீங்கள் போகணும் உள்ளுக்கு.
ஆ எவ்வளோ தூரம்?
இந்த ரோட்டு முடியுது.
ஓங்கண்ணா
இந்த ரோட்டு தார் ரோட்டு முடியும்.
தார் ரோட்டு முடிய இங்கே வலது பக்கத்தில் அப்படி திரும்பி கொஞ்சம் தூரம் போகும் வீடு.
இங்கே வலது பக்கம் வலது பக்கம் போக ரெண்டாவது மூன்றாவது வீடு.
ஆக்கள் இருக்கணுமா?
ஓ தாய் இருக்கு, தகப்பன் செத்துட்டு போகுது.
தாய் தகப்பன் தாய் இருக்கு.
தாய்
சகோதரன் ஒரு ஆள்?
பேசுவாங்களா கதைப்பாங்களா அண்ணாக்கு?
அவன் வெளிநாட்டில், அவன் வெளிநாடு தமிழ்.
தகப்பன் வெளிநாடு, தமையங்காரன் வெளிநாடு, தமிழ் தான்.
இந்த பிரச்சனையோட வெளிநாட்டுக்கு எடுத்துவாங்க.
அவங்க அனுப்பி விட்டாங்களா? அதான் மைந்தார.
அரசாங்கம் தான் அனுப்புவாங்க.
ஓ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பத்தை, ஃபுல்லாகவே பத்தை, அதுக்குள்ளே ஒரு இடிஞ்சு போன ஒரு சின்ன ஒரு வீடோ ஏதோ ஒரு கட்டடம் ஒன்று, ஒரு மிச்ச சொச்சம் ஒன்று இருக்குது. அந்த
இப்போ தான் இப்போ க்ளீன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னுக்கு ரொம்ப இன்னும் பத்தியாக இருந்துச்சான்.
பத்தையாக இருந்திருக்கு முதல். ஆட்கள் வர முடியாத அளவுக்கு பத்தையில் இருந்திருக்கு. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த இடத்துக்குள்ள தான் அந்த தீரமான சம்பவத்தை செய்திருக்கிறாங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. ஒரு ஆளரவமே இல்லாத ஒரு இடம். இந்த இடத்துக்கு காலமே அவையில் நாங்கள் கேட்டதில் சொல்லிச்சுன்னோம், காலமே பள்ளிக்கூடம் வந்த பிள்ளை, காலமே விடியவளைன்னா 4 மணிக்கு பிறகு வலிக்கிட்டு வந்த பிள்ளைய காலமையே தூக்கிட்டாங்க.
4 மணி விடிய வரணும்.
அதுக்கு பிறகு அந்தண்டு ஃபுல்லாக தேடி இல்லாமல் அடுத்த நாள் தான் போலீஸ் வந்து மீட்கக்கூடிய மாதிரி இருந்தது உடலை. இதில் பாருங்க ஒரு பழைய கிணறு ஒன்று இருக்குது.
இல்லை காட்டுங்க. அவர் அடிச்சு
ஏமா இதுதான் அந்த மரம்னு நினைக்கிறேன். இது ஒரு மரத்தில் தான் போட்டு கட்டியிருந்தது. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நியூஸ் வழியே. அந்த இடம் இதுதான். உண்மையிலேயே மிக மனவேதனையாக இருக்குது இந்த இடத்தை பார்க்க. எவ்வளவுதான் தொழில்நுட்பங்கள் அதில் எல்லாம் வளர்ந்திருந்தாலும் சன நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் எவ்வளவு ஆபத்து இருக்குன்றதுக்கு இந்த சம்பவம் வந்து ஒரு உதாரணம். என்னென்னு சொன்னால் 2-3 பேர் 2-3 விதமாக சொல்லி நம்ம அங்கே நடந்தது இங்கே நடந்ததுன்னு சொல்லி எக்ஸாக்டாக ஒரு தரம் இடத்தை சொல்லல. வேறு வேறு மரங்களை சிலர் காட்டினோம். ஆனால் அந்த பத்திரிகைகளில் மற்றது இன்டர்நெட்டில் வந்ததின் படிக்கு முதல் காட்டின அந்த இடம் மாதிரி தான் தெரியுது பெருசாக பார்க்கல. இதில் வந்து இன்னொரு மாமரமும் இதில் இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற காணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே மாதிரி பத்தையல். ஆனால் அந்த இன்டர்நெட்டில் வந்த படத்தின்படி எனக்கு அது மாதிரி தான் தெரியுது.
அந்த மாதிரி
புங்குடுதீவு மகா வித்தியாலயத்துக்கு தாண்டினா பிறகு ஆலடி என்று சொல்லி ஒரு இடத்துக்கு கொஞ்சம் கன தூரம் பயணித்து தான் பெறணும். அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்த இடம் வந்து அது ஆலமரம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. பார்க்கல எல்லாமே பாழடைஞ்ச ஆட்கள் கைவிட்டு போன யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களாக தான் இருக்குது. சன நடமாட்டமே இல்லை. அதால தான் அதுவும் ஒரு காரணம், இந்த மிக மிக முக்கியமான காரணம் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி விசாரணையெல்லாம் நடந்து இன்றைக்கு தீர்ப்பும் கொடுபட்டிருக்கு. இதே நேரம் கடந்த மாதம் வந்து மரண தண்டனை வந்து வேண்டாம், மரண தண்டனையை திருப்ப விசாரிக்கணும், மரண தண்டனைக்கு எதிராக அந்த குற்றவாளிகள் சார்பிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் இந்த இடத்தை வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு இப்போ வந்திருக்கிறோம். என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த பிள்ளையை தவிர வேறு யாருக்குமே உண்மையாக தெரியாது. உண்மையிலேயே என்னென்ன எல்லாம் நடந்தது, எங்கே நடந்ததுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த காணொளியில் நாங்கள் சந்தித்த அவ்வளோ பேரும் எங்கே என்னென்ன நடந்ததுன்றதை பற்றி தங்களுக்கு தெரிஞ்சதுகளை சொல்லியிருக்கணும். அதை வந்து நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வேறு பல இடங்களுக்கும் நாங்கள் செல்ல காத்திருக்கின்றோம்.